வணக்கம். தினசரி வானிலையும் அதனை சார்ந்த அறிவியலும். இன்று டிசம்பர் 25, மார்கழி 9. தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல், இதனை சார்ந்த நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல். இந்த அமைப்பில் நீடிக்கும் காற்று சுழற்சிகள் ஒன்றிணைவில் மற்றும் நகர்வில் ஏற்பட்டுள்ள பின்னடைவுகள், எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவில் மாற்றங்கள் அல்லது சிறிய பின்னடைவு மற்றும் இச்சுழற்சிகளின் ஒன்றிணைந்த நகர்வுகள், எதிர்பார்க்கப்படும் தமிழகத்திற்கான மழைப்பொழிவு வாய்ப்புகள், அடுத்த கட்டமாக பின்தொடரும் மேலும் இரு சுழற்சிகள், தாக்கமாக தமிழகத்தில் ஏற்பட இருக்கும் அடுத்தடுத்த மழை சுற்றுகள் என்பவைகள் பற்றியான எனது தனிப்பட்ட வானிலை விளக்கம். வணக்கத்துடன் சி. annadurai. இன்று அதிகாலை 5 மணி அளவிலான வானிலை அமைப்பின்படி தென்னிலங்கைக்கு தென்கிழக்கில் நீடித்து வந்த காற்று சுழற்சி சுமார் 400-450 கிலோமீட்டர் தொலைவில் நீடித்து கொண்டு மற்றொரு தென்கிழக்கு வங்கக்கடல் சுழற்சியுடன் இணைப்பில் உள்ளது. இது நேற்று இரவே அது மேற்கு நோக்கிய நகர்வில், ஒன்றிணைந்த நகர்வில் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த நகர்வுகள் பின்னடைந்திருக்கிறது, அதாவது தாமதமாகியிருக்கிறது. சுழற்சிகள் இன்று மாலை இரவு முதலே மேற்கு நோக்கிய நகர்வினை மேற்கொள்வதற்கு உகந்த வானிலை சூழல் தற்போது நிலவுகிறது. இரு சுழற்சிகளும் இன்று பகல் முழுதும் அதே இடத்தில் கிட்டத்தட்ட நீடித்து சற்று நகர்வினை வடமேற்கிலும் பின்னர் அது மேற்கிலும் மாலத்தீவு நோக்கி நகரக்கூடிய சூழல் உள்ளது. இது நாளை நாளை மறுநாள் வரை இந்த நகர்வுகள் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 26, 27 தேதிகள் வரை மாலைத்தீவு நோக்கிய நகர்வுகள் இருக்கலாம். அதே 27 தேதிகளில் 27ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில் மற்றொரு சுழற்சி மேற்கு நோக்கிய நகர்வினை வரலாம். அது மேற்கு நோக்கிய நகர்வில் பின்தொடரலாம். மாலத்தீவை எட்டிய அந்த காற்று சுழற்சியானது, ஒருங்கிணைந்த காற்று சுழற்சியானது சற்று வலுப்பற்று வடக்கு வடமேற்காக அரபிக்கடல் நோக்கி, வடமேற்காக அரபிக்கடலில் வடக்கு வடமேற்காக அதிகபட்சமாக வடக்கு திசையில் லட்சத்தீவுகளை நோக்கி நகர்ந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கேரள நிலப்பரப்புக்கு நெருக்கமாக அமைவதற்கு 29ஆம் தேதி வாய்ப்பு, 29, 30 தேதிகளில் வாய்ப்பு ஏற்படும்.
அதே நிலையில் மற்றொரு பின்தொடர்ந்த தென்கிழக்கு வங்கக்கடல் காற்று சுழற்சி 27, 28 தேதிகளில் தென்னிலங்கை அருகே நெருக்கமாக மெலிந்த சுழற்சியாக நீடிக்கக்கூடும். இந்த விளைவுகள் காரணமாகவும் கிழக்கு வடகிழக்கு குளிரலை காற்று கடலோர மாவட்டங்கள் மீதும் மேற்கு மத்திய மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மீதும் குவிதல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இதன் மூலமாக மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் தொடர உள்ளது. இந்த வானிலை அமைப்பை கடந்து 29, 30 தேதிகளுக்கு பின்னால் மேலும் ஒரு காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஏற்பட்டு 1, 2 தேதிகளில் மேற்கு நோக்கிய நகர்வில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது சற்று வடக்கு வடமேற்கில் நகர்வதற்கான சூழலும் உள்ளது. அதாவது தென்னிலங்கை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. இந்த நிலையிலும் அடுத்தடுத்த 3 சுற்று மழைப்பொழிவு வாய்ப்புகள் தற்போதைய நிலையிலும் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதாவது இன்று நாளை தூறல் சாரல் மழைப்பொழிவு, 29, 30 சற்று கனமழை மற்றும் கடலோர பகுதிகளில் சற்று வலுவான மழைப்பொழிவு வாய்ப்புகள். 2 முதல் 5, ஜனவரி 2 முதல் 5 சற்று தீவிரமான மழைப்பொழிவு வாய்ப்புகள் கடலோர பகுதிகளுக்கும் மத்திய மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் கடைகோடி மற்றும் தென் மாவட்டங்களுக்கும். இந்த நிலைதான் தற்போதைய நிலையில் மழை வாய்ப்புகளாக எதிர்பார்க்கப்படுகிறது. மழையினுடைய தீவிரத்தன்மையை பார்க்கலாம். இன்றும் நாளையும் பெரிய அளவில் மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் குறைந்திருக்கிறது. எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு மேற்கு மத்திய மாவட்டங்களில் இருந்து புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களிலிருந்து விலக்கிக் கொள்ளப்படுகின்றன. அதே நேரத்தில் கடலோர பகுதிகளில் தூறல் சாரல் மழைப்பொழிவு விழுப்புரம் தொடங்கி ராமநாதபுரம் வரையிலான கடலோர பகுதிகளில் தூறல் சாரல் மழைப்பொழிவிற்கு வாய்ப்புகள் உள்ளன. இன்றும் நாளையும் 27, 28 இதே நிலையில் நீடிக்கலாம். 29ஆம் தேதி 30ஆம் தேதி 29, 30 இந்த தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கும் சற்று மழைப்பொழிவு வாய்ப்புகள் இருக்கின்றன. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள், அது கோவை, ஈரோடு வரை சற்று வலுவான மழைப்பொழிவு வாய்ப்புகள் 29, 30 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் இருக்கலாம்.
டெல்டா மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் என்றால் அநேக டெல்டா மாவட்டங்கள் தான், அதில் எதுவும் ஒதுக்கமில்லை. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், கடலூர், புதுக்கோட்டை என திருச்சிராப்பள்ளி என அனைத்து மாவட்டங்களுக்குமே ஓரளவிற்கு பரவலான மிதமான மழைப்பொழிவிற்கு 29, 30 தேதிகளில் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கடலூர், காரைக்கால், பாண்டிச்சேரி பகுதிகள், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சென்னை, திருவள்ளூர் வரையிலான கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அங்காங்கே மழைப்பொழிவிற்கு வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். அது காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள் சார்ந்து உள்பகுதிகளிலையும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை குமரி, நெல்லை, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவு வாய்ப்புகள் இருக்கின்றன. கனமழை அச்சம் தேவையில்லை. கனமழை பொழிவிற்கான வாய்ப்புகள் இல்லை. ஓரிரு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் சார்ந்து, அதாவது தென்காசி, குமரி இந்த மாவட்டங்கள் சார்ந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மலையோர பகுதிகளிலையும் சற்று கனமழை பொழிவிற்கு வாய்ப்புகள் ஏற்படலாம். மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை சற்று வலுவான மழைப்பொழிவிற்கு ஓரிரு இடங்களில் அநேக மதுரை, சிவகங்கை இந்த மாவட்டங்கள் சார்ந்து ஓரிரு இடங்களில் சற்று கனமழை பொழிவிற்கும், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள் சார்ந்தும் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் வரை ஓரளவிற்கு சற்று கனமழை பொழிவிற்கு வாய்ப்புகள் ஏற்படலாம். தேனி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் சற்று வலுவான கனமழை பொழிவிற்கும், அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளுக்கு ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் கனமழை பொழிவிற்கும் வாய்ப்புகள் அடுத்த அந்த 29, 30 தேதிகளில் இருக்கலாம். கிழக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளிலையும் மழை பொழிவிற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல் கரூர், திருப்பூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை மாவட்டங்கள் சார்ந்தும் மழை பரவலுக்கு 29, 30 தேதிகளில் வாய்ப்பு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நான் திரும்ப திரும்ப சொல்வது, அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக உள்ளீர்க்கப்படும் கிழக்கு வடகிழக்கு குளிரலையுடன் இணைந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று மேற்கு தொடர்ச்சி மலை முகடுகளின் மீது மோதலை ஏற்படுத்தி சற்று வலுவான மழைப்பொழிவை அந்த மலையோர பகுதிகளில் ஏற்படுத்தக்கூடும். அது கோவை தெற்கு பகுதிகளுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேற்கு வடக்கு பகுதிகளை விட தெற்கு பகுதிகளில், அதே தேனி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலையும் ஓரிரு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை சார்ந்த பகுதிகளில் வலுவான மழைப்பொழிவு வாய்ப்புகள் உள்ளன.
என்ற நிலையில் 29, 30 தேதி இந்த 29, 30 அந்த சுற்று மழைப்பொழிவு அமையக்கூடும். எனவே அச்சமூட்டும் மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகளோ பெரிய அளவில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் என்ற அச்சமோ அந்த இரு தினங்களில் இல்லை என்பதுதான் நமது வானிலை நிலைப்பாடு. இதனை கடந்து 1, 2 தேதிகளில் தென்னிலங்கை அருகே வரும் மற்றொரு காற்று சுழற்சி அடுத்த சுற்று மழைப்பொழிவை துவக்கதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அரபிக்கடலில் நீடிக்கும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய நகர்வுகளும் வலுவழுத்தலும் இந்த சுற்றுலா முக்கியத்துவம் பெறும். தென்னிலங்கைக்கு மிக நெருக்கமாக வரக்கூடிய 2ஆம் தேதி, ஜனவரி 2ஆம் தேதி தென்னிலங்கைக்கு மிக நெருக்கமாக வரக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு மற்றும் வடகிழக்கு குளிரலையுடன் இணைந்த கிழக்கு காற்றினை, வடகிழக்கு குளிரலை என்பது அது மத்திய வங்கக்கடல் பகுதி மற்றும் தாய்லாந்து, கம்போடிய மற்றும் இந்த லாவோஸ் அந்த தென்சீன கடல் பகுதி சார்ந்து, தென்சீன பகுதிகள் சார்ந்து வரக்கூடிய குளிரலை, அந்த குளிரலை மற்றும் கிழக்கு காற்றுடன் இணைப்பை ஏற்படுத்தி அந்த சுற்றில் வடகடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை மீண்டும் துவக்குவதற்கான வாய்ப்புகளும் அதன் மீண்டும் உள் மாவட்டங்களுக்கு மழை பரவலடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். அதாவது ஜனவரி 2 முதல் 1, 2 முதல் ஜனவரி 5 வரை அடுத்த சுற்று மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனுடைய தீவிரத்தன்மை என்பது அடுத்த கட்ட சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து அமையக்கூடும். இவை அனைத்துமே அடுத்தடுத்த வானிலை மாற்றங்களுக்கு உட்பட்ட நிகழ்வுகளாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த மழை சுற்றை நாம் உறுதியான மழைப்பொழிவாக அறிவிக்கவில்லை, எதிர்பார்க்கக்கூடிய மழை சுற்றாக இருக்கலாம் என்பதோடு இன்றைக்கான வானிலை விளக்கத்தை முடித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து கண்காணிப்போம். தொடரும் வானிலையில் ஏற்படும் மாற்றங்களுடன் மீண்டும் இணைகிறேன். தொடர்ந்து இந்த இணைப்பில் நீடித்தமைக்கு நன்றி.